காலையில மாநாடு நடத்துறீங்க போல இருக்குது.
ஆமா ஆமா, மாநாடுக்கு நீங்க தலைமை தாங்க வாங்க. இல்ல, நாங்க சும்மா ஃப்ரெண்டுங்களா உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம்.
ஏய் வைஷ்ணவி, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சாடி உனக்கு?
ஆத்த முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுனால தான் வந்து உட்கார்ந்துன்னு இருக்கிறேன். இல்லைன்னா நான் வந்து உட்காருவேனா இவ்வளவு வேலை வச்சுக்கிட்டு?
ஆ சரி சரி, எல்லாம் பொறுப்பா பார்த்து நீ தான் செய்யணும். மத்தவங்க மாதிரி நீ ஒண்ணும் அப்படியே அப்படியே சுத்திட்டு இருக்க முடியாது, புரியுதா?
பாத்தியாடி, மத்தவங்க மாதிரினா யாருடி இங்க இருக்கிறாங்க? நான் மூணு பேர் தாண்டி இருக்கிறோம். மத்தவங்கன்றாங்களே, நம்ம என்ன அப்படியே சுத்தின்னு இருக்கிறோம்? ஆ, ஓவரா பேசுறாங்கடி. எங்க அம்மாட்ட சொன்னா கூட எங்க அம்மா என்னையும் தான் திட்டுது, உங்களை வந்து கேட்க மாட்டேங்குது. நீ ஏன் அங்க போற அப்படின்னு சொல்லுவாங்கடி தான் சொன்னா கூட.
அக்கா வாக்கா, பக்கத்து வீட்டுக்காரி கூப்பிட்டா, இன்னும் கொஞ்சம் கதை கதை பேசிட்டு வந்துடலாம் வா.
ஆ வா வா, போவோம், வா வா.
ஏ வைஷ்ணவி, நீ வந்து உங்க மாமியாருக்கெல்லாம் மத்தியானம் இப்போ சாப்பாடுலாம் கொடுத்து தூங்க வச்சிடுறி. தூங்கட்டும் அத்தை, நாங்கள் பக்கத்தில் வசதி வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்துரு. நானும் அனு வைதேசு நாங்கள் மூணு பேரும் அங்கே இருக்கிறோம்.